மண்டல் இதுதான் கடைசி டிசிசி மீட்டிங்கே இருக்கு மண்ணைக்கிறேன் நான் வீடியோ எடுத்து போடுறதுக்கு வந்து எங்களோட சந்திரசேகர் அமைச்சர் வந்து தடை தடை போட்டிருக்கிறார் பிரியோசனமான மீட்டிங்கோ அல்லது இதில் ஒரு ப்ரொடக்டிவான மீட்டிங்கோ இல்லை தெரியும் இப்போ பாராளுமன்றத்திலேயே நாங்கள் கதைக்கிறது முழுக்க வழியால் வருது நடக்குது வந்து மீட்டிங் எல்லாம் வந்து முடிஞ்சிருக்குது வந்து இப்போ வழியில் வாராக்கள் சில என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்டு நாங்கள் தெரிஞ்சு இப்போ வந்து டாக்டர் ராமநாதன் அர்ஜன அவர்களும் அந்த மீட்டிங்கில் வந்து முடிச்சு வந்திருக்கிறார் முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் இதுதான் கடைசி டிசிசி மீட்டிங்கே இருக்கு மன்னிக்கிறேன் நான் பாருது இனி ஒரு நாலு நாலோ அஞ்சு வருஷத்துக்கு டிசிசி மீட்டிங்கு பெரும்பாலும் நான் பெற மாட்டேன் அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா உள்ளுக்குள்ளே நாங்கள் கதைக்கிற விஷயங்களை வந்து வெளியில் வீடியோ எடுத்து போடுறதுக்கு வந்து எங்களோட சந்திரசேகர் அமைச்சர் வந்து தட தடை போட்டிருக்கிறார் அது அது வந்து உள்ளுக்குள்ளே நாங்கள் எங்கள் டிசிசி உங்களுக்கு விழாலும் தெரியும் தானே அந்த நேரம் எங்கள்ட அமைச்சர் ட சேவானந்த கூட உள்ள நடக்கிறதெல்லாம் வீடியோ வர ஆகல் பாக்குறே வீடியோ வாரது வெளியால எடுத்து போடுறது ஆனால் இப்ப ஒரு புது சட்டம் ஒன்று இங்கே ஒரு சர்க்குலர் இருக்காம் அதன்படி அமைச்சர் சொல்லி வந்து உள்ள வீடியோ எடுக்க இல்லாது உள்ளுக்கு நடக்கிறது பொதுமக்களுக்கு தெரியக்கூடாது அதை வந்து ஸ்ரீதரன் ஐயாவும் கயந்திரமா போன மூலம் சொன்னவன் அது பிள்ளை பிள்ளை அப்படி செய்ய வேண்டாம் வீடியோ வெளியால வரணும் ஆனால் நான் நினைக்கிறேன் அது இது நாளைக்கு ஜாழ்ப்பான மீட்டிங் வெளியே போவேன் நாளைக்கு மீடியா உள்ளுக விடையிலே என்று சொன்னா நான் நாளைக்கு காலமையே போயிடுவேன் ஒன்பது மணிக்கே திருப்பி போயிடுவேன் அது வந்து ஒரு பெரிய பிள்ளையான விஷயம் என்னென்னா என்ன கதைக்கிறேன் என்ன முடிவெடுக்கிறோம்ன்றதை சேத்துக்கு தெரிய அது ஒரு பெரிய பிள்ளையான விஷயம் நினைக்கிறேன் ஆவே அது உண்டு ரெண்டாவது இன்றைய கதைச்சது அந்த தம்பி ஒரு ஆளுக்கு ரெண்டு மூணு பேருக்கு வந்து அடிச்ச விஷயம் உண்டு தர்மபுரத்துல அஹ் அடிச்சிருக்கேன் நேபிக்கார அது சம்பந்தமா நான் இன்றைக்கு நான் நேவியோடையும் மற்றது போலீஸ்ல இருக்கிறேன் டிவிஷன் எஸ்எஸ்பி வந்து அந்த சம்மந்தப்பட்ட தம்பியை வந்து தனக்கு சொல்லி என்னென்றால் ராமநாதபுரம் ஓவேசி சொல்றார் தனக்கு முறைப்பாடு தேவையில்லை என்று அந்த தம்பி சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி அதாவது வந்து தனக்கு முறைப்பாடு வேண்டாம் என்று சொல்லி சைன் பண்ணியிருக்கிறார் என்று வந்து ஆனால் நான் நினைக்கிறேன் அது ஒரு பொய்ய நினைக்கிறேன் அவர் எஸ்எஸ்பி சொல்லியிருக்கார் அந்த சம்பந்தப்பட்ட போய வந்து தங்களோட இருக்கா வந்து கதச்சு முறைப்பாடு வைக்கிறது தான் அதில் இன்கொயரி விசாரணை நடத்துறேன்னு சொல்லியிருக்கோம் அதோட உள்ளுக்குள்ள என்ன விஷயம் நடக்குறேன்றத வழியால ஒருத்தருக்கும் தெரியக்கூடாண்டா வெளியால வந்து சொல்கிறேன்டா இல்லை அதையுமே நான் ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சு சொல்லி ஒன்னிக்கலாம் நீங்களே கேட்டால் தான் பிரியோசனமான ஒன்றுமே கதைப்படையில வளமையான கதை மாதிரி ஏன் வந்தேன்றது எனக்கு பிரியோசனம் இல்லாது நான் போனதில் முக்கியமாக கேச்சது அந்த தம்பிட்டு அம்பி அடிச்ச நேவி தர்மபுரம் தருமபுரம் மீனவன் தலைவரோ செயலாளர் நினைக்கிறேன் அவருக்கு அந்த நேவி தான் என்னுடைய முக்கியமான பிரச்சனையா இருந்தது அப்ப நான் அது தொடர்பாக கேட்டிருந்தேன் நான் அவ நேவிய வந்து என்னடா தாங்கள் அடிக்கையில் கசிப்பு விக்கிறாங்க கசிப்போ கஞ்சாவோ என்ன விற்றாலும் யாருக்குமே அடிக்கிறதுக்கு உரிமை இல்லை அது சம்பந்தமா வழக்கெடுப்படும் அதை விட கனவிட எங்களுக்கு கதைக்கப்பட்டது ஆனால் அதுல சொல்கிறது கண்டு கண்டும் இல்லை ஸ்கூல் டிரான்ஸ்ஃபர் சம்பந்தமாக கதைக்கப்பட்டது அதை விட ஒரு ஆளுடைய தனிப்பட்ட நிகழ்ச்சி நேரலுக்கு இந்த ரெண்டு உப்பளம் புதுசாக கட்ட போயினு மாமன்று சில விடங்கள் கதைக்கப்பட்டது நான் நினைக்கிறேன் அதைகள் மக்களுக்கு அது தெரியவும் என்ன நடக்கன்னு சொல்லி பிரியோசனமான மீட்டிங் மாதிரி தெரியலை இன்றைக்கு எல்லாரும் வந்திருந்தவர் பிரியோசனமான மீட்டிங்கோ அல்லது இதில் ஒரு ப்ரொடக்டிவான மீட்டிங்கோ இல்லை சும்மா ஒரு மக்களவை மாத்திரம் மீட்டிங் ஒன்று தான் இன்றைக்கு நடந்தது ஓமா ஓ வந்து வந்து ஐயா ரெண்டு இருபத்தேழுங்க போட்டிருந்தவர் அது மாதிரி எங்கட பாராளுமன்ற உறுப்பினர் கதேந்திரமார் பொன்னம்பலம் அவர்கள் வந்து ஒத்திவைப்பு பிரேரணையை ஒன்றா அதுக்கு அதுக்கப்புறம் அந்த ஒத்திவைப்பு பிரேரணையில நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணி காதாச்சினா நான் சிங்காச்சுன்னா உங்களுக்கு விளங்கிட்டு வருகின்றா நாங்கள் எங்க விஷயம் சிங்கள மக்களுக்கும் விளங்குவோம் என்றதுக்காண்டி அதுக்கப்புறம் அது சம்பந்தமா ஒரு மீட்டிங் ஒன்று போடப்பட்டது அந்த மீட்டிங் போடப்பட்டு அந்த மீட்டிங்கில் டிசைட் பண்ணப்பட்டது ஆறு நாள் தாங்கோ தாங்கள் அது சம்பந்தமாக ஒரு அரசாங்கம் சொல்லியிருந்தது நாங்கள் ஒரு சாதகமான பதில சொல்ற அதுக்கு பிறகு நினைக்கிறேன் அஞ்சு ஆறு நாள்ல அந்த காணியை வாபஸ் பண்ணிருக்கணும் ஆனால் நான் இப்ப அன்மையில பாத்தினா ஒரு சில சட்டத்தரணிகள் அது சம்மந்தமாக கதைச்சு கொண்டிருக்கணும் ஒரு சில ஆக்கள் தாங்கள் தான் இப்போ எங்களோட சுமந்திரன் ஐயா தான் தெரிஞ்ச கல்லில் தான் இந்த மாங்கே விழுந்தேன்னு சொல்லியிருக்காரு ஆனால் அந்த மாங்கையை பழுத்து விழுந்ததுன்ற உண்மை எல்லாருமே ஆளுக்கில் தடியோட சுத்தி கொண்டிருக்கிற மரத்தில் நான் தான் இருந்துச்சுனா நான் தான் இருந்தேன் ஆனால் அன்றைய தினம் இந்த கதைக்கப்பட்ட மீட்டிங்கில் முக்கியமாக நான் நாங்கள் நன்றி சொல்லணும் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பிற்கு அவருடைய அந்த சட்ட ரீதியான வி விவாதங்களுக்கு வந்து அட்டர்னி ஜெனரலோ சம்மந்தப்பட்ட அமைச்சருடைய செயலாளரோ இந்த பதிலுமே சொல்லாம இல்லாமல் போனே போனது தான் என்று உண்மை அதே நேரம் அந்த அருண் நண்டு சொல்லி கிழக்கு மாகாணத்துல ஒரு பிரதி அமைச்சராக இருக்கிறார் வெளிநாட்டாளர்கள் அவர் வந்து தேவையெல்லாம் வாய கொடுத்து நினைக்கிறேன் அவைக்கே அது பிரச்சனையா போயிட்டு அதனால அருணா வந்து கிழக்குமான ஒருங்கிணைப்பு குழு கூட்ட இருந்தும் வெளியேற்றி இருக்கணும் என்பிபி வெளியேற்றி இருக்கு அவர் அன்றைக்கும் வந்து வாயை தான் அவைக்கு அப்படி ஒரு பிரச்சனையோடு வந்தது அந்த

வேண்டியதான் அர்த்தம் ஏதோ கிளிதண்டே அர்த்தம் அதை க அதை இன்னொரு உரை பேக்கால் மூற வேண்டிதான் அர்த்தம் நானே திட்டத்தலைவாக சொல்லிக்கண்ணா நாளை யாழ்ப்பாண யாழ்ப்பாணம் மீட்டிங்கு வருவேன் அங்கே நீங்கள் கதைக்க விடைய கதைக்கிற விடயங்கள் வந்து வெளியால் பொதுமக்களே தெரியப்படுத்தாடி நீங்கள் நடத்த நான் போகிறான்னு சொல்லியிருக்கேன் நான் அது பிறகு வர போகிறது இல்லை அதிலே முதுகலும் இல்லாமல் அதுக்கு பிறகு யாராவது பாராளுமன்ற உறுப்பினர் போகணும் அது அவையை பொறுத்தது ஆனால் மக்களுக்கு ஒரு விஷயம் தெரியாமல் நான் இந்த விஷயத்த வந்து நடத்துறது நான் விரும்பல அவை நான் போக மாட்டேன் அது பிரியோசனம் இல்லையா அப்படி என்ன கதைக்கிறோம் என்ன செய்யறோம்ன்றதா மக்களுடைய விமர்சனத்துக்கு போவாமே வெளியால வந்து இப்ப காய்ச்சி இல்லாதே கிட்டத்தட்ட ஒன்பது மணி இப்ப ரெண்டு மணி கிட்டத்தட்ட அஞ்சு மணி தியாலும் கதைச்சத பாத்து நிசா வீடியோல சொல்லல என்னதான் கதைச்சு நாங்க அவே அது நான் நினைக்கல ஒரு பொருத்தமானதா இருக்குமான்னு நினைக்கிறோம் இது ஒரு பெரிய ஒரு அடக்குமுறை பெரிய பிரியோசனமா நாங்கள் கதைச்சு பிரியோசனம் இல்லையான்னு நினைக்கிறேன் நான்

சோ அவையே பாராளுமன்றத்துல கேள்விக்கு உட்படுத்த விசாரணைக்கு உட்படுத்துவோம் மேவி நேவி கமாண்டர் போலீஸ் எல்லாருக்குமே பாராளுமன்றத்துல ஒரு பிரச்சனை கொண்டு வருவோம் அதை விட நான் நினைக்கிறேன் அதை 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 மெயின் பண்ணி தான் நான் சொன்னேன் ஒரு தமிழ் படி நடத்தி அடிச்சு வீடியோ வந்து வழியாள இருக்கு இவ்வளவு அடிச்சு பிரச்சனை படி இருக்கீங்கன்னா அதுக்கு பிறகு நான் பார்த்து கொண்டு வர சரியில்லை சோ அது முக்கியமா அது சம்பந்தமா தான் விடயங்கள் எழுதி கொண்டு வந்து நான் கதைக்கிறதுக்கு ஆனால் இந்த நிகழ்ச்சி நிரல் வந்து திட்டமிட்டபடி பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சா சந்திரசேகரும் மற்றது ஜிஏயும் பிளான் பண்ணபடி அவர்களுடைய நிகழ்ச்சி திட்டங்களை பிரசன்ட் பண்ற ஒரு மீட்டிங்காக தான் இருக்கு அதை மினக்கட்டு வந்து கேட்க வேண்டிய தேவையில்ல தானே மக்களுடைய விடயங்களை போய் கதைக்கிறது தான் டிசிசி மீட்டிங் வைக்கிறது டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிங் கமிட்டி மீட்டிங்றது வைக்கிறது வந்து மக்களுடைய விஷயங்களை அங்கே ரைஸ் பண்ணி அங்க அதுக்குரிய தீர்வு காண்றது நாங்க என்ன செஞ்சாங்க இனிய செய்ய போறோம்ன்றதை பிரசன்ட் பண்றதுக்கு வந்து மினக்கட்டு குழம்புல இருந்து செலவழிச்சு வந்து இங்க நின்று செய்ய வேண்டிய தேவையில்லைன்னு நினைக்கிறோம் அதே வந்து அரசாங்கம் நிகழ்ச்சி இருக்கிற அவ செய்யணும் நாங்களுக்கு வர போறது இல்லை அவ செய் நாளைக்கு நான் யாழ்ப்பாண போவோம் நாளைக்கு உள்ளுக்கு என்ன நடக்கிறேன் என்பது தொடர்பாக

இன்சூரன்ஸ் வந்து ஒரு நம்ம வந்து அந்த கஷ்டப்பட்டு உங்க கட்ட முடியாமல் நூறு ரூபாய் கட்டுக்கணும் இருநூறு ரூபாய் கட்டணும் ஐநூறு ரூபாய் கட்டுறோம் ஆயிரம் ரூபாய் கண்டு கட்டுக்கணும் கட்டி மாத கட்ட நாலாந்த கட்டு மாத கட்ட கட்டி முடிய மூன்று வருஷம் கொண்டு போட்டு தான் இந்த புத்தகம் வந்து எடுக்கவே கூட மூன்று வருஷம் வந்து போட்டு ஆனா ஃபோம்ல என்ன ஃபோம் கொண்டு வந்த இங்கிலீஷ் போம் அந்த இங்கிலீஷ் போம்ல எங்கட அதாவது விளாசத்தை எங்க கேட்டு எழுதி காசையும் கையில வேண்டி கொண்டு போகணுமே தவிர மூன்று வருஷம் கொண்டு உங்களுக்கு அதுல உலகம் இருக்கு அஞ்சு வருஷம் கொண்டு சொல்லி போம பதிஞ்சு அனுப்பின ஒழியா நாங்க மூன்று வருஷம் காசு கட்டிப்படுவோம் முப்பத்தி ஏழு மாதம் காசு கட்டி இருக்கு பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் காசு ஒரு மாதம் கட்டி இருக்கு கட்டினால் இவை வந்து எடுக்க போய் போய்களு அஞ்சு வருஷம் வந்து போல தெரியல அதை வாதாடி நான் எனக்கு இதுக்கு மேலே செய்யலை மூணு வருஷம் தான் போட்டான்னு வாதாடி எடுத்த காசு வந்து கட்டின காசு ஆறு லட்சத்தி நாற்பத்தேழாயிரம் ரூபா எடுத்த காசு நாலு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் ரூபா வேண்டிய காசு ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபா தருவோம் கேட்ட போது இது கொழம்பு கதை கதைச்சி அப்படின்னா உங்களை அஞ்சு வருஷம் போக மாட்டபடியா உங்களுக்கு காவாசி காசு கொண்டு கொண்டுதான் தருவோம் மண்ட் காசு தந்தவரம் இது ஊர் எங்கட ஊருக்குள்ள பார்த்தா முப்பது நாற்பது பேரு இது இலங்கை முழுக்க கிடக்கு இது ஒட்டுமொத்தமா ஒழுங்கா வீடு வீடாக எல்லாரையும் கூட்டிக் கொண்டு போய் முறை <laughs> நம்பர் <laughs> <laughs>